ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா பிரச்சனை வந்து ஒன்றுமே வந்து உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆட்டம் வந்து வெறித்தனமாக இருக்கும். நம்ம மல்லி விஜயோட ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ மல்லி விஜய் வந்து எப்படி வந்து அடிக்க போகிறாங்க, எந்த மாதிரி வந்து மல்லி வந்து கொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து யார் யாருக்கு வந்து என்னென்ன, நான் வந்து ஒரு எனிமே வந்து அமைச்சிருக்கேன், நீ வந்து ஒரு எனிமே வந்து அமைச்சிருக்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் நிஷா வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு ஃபேமிலியவே வந்து அமைச்சிருக்கா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த ஹோட்டலில் வந்து வேலை செய்கிற ஒரு ஊழியரையே வந்து பிடிச்சி வச்சிருக்கா. அப்போது எல்லாத்துக்குமே வந்து சௌகரியமாக வந்து போச்சு. மல்லியை வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து அருமையான ஆட்களை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபேமிலியில் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனை வந்து பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது. அந்த லெவலுக்கு விஜயோட வந்து டபுள் மடங்காக இருக்கான். அவன் வந்து ஒரு அடி அடித்தாலே வந்து விஜய் வந்து சுருண்டு படுத்துப்பாருன்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்து மிகப்பெரிய ஆளாக இருக்கான். ஆனால் அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய் இருந்துட்டு எங்கே வெண்பாவை வந்து காணுங்க, நான் வந்து வெண்பாவை வந்து ரொம்ப நேரமாக வந்து தேடிட்டு இருக்கேன், காணாமல் வந்து போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தேடிட்டு வந்து வராங்க. அதுக்கு விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பா வந்து பார்த்தீங்களா, எங்கே போனான்னு தெரில, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து கேட்கவும், விஜய் இருந்துட்டு எங்கேயும் வந்து போயிருக்க மாட்டான், இங்கே தான் வந்து விளையாடிட்டு இருப்பா, பார்க்கில் தானே விளையாடிட்டு இருப்பா, நம்ம வந்திருக்கிறது வந்து ஜாலியாக இருக்கணும்னு அவள் வந்து விளையாடிட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேர்லெஸ்ஸாக வந்து இருக்கார். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு கூட இல்லை. அந்த பார்க்குக்குள்ளே வந்து கார் வந்து எப்படி வந்து வந்தது, நம்ம வெண்பாக்குட்டி வந்து நடு ரோட்டில் தான் போயிட்டு வந்து விளையாடணுமா என்னன்னு சொல்லிட்டு வந்து புரியல. அந்த நேரத்தில் வந்து வாலிபாலை வந்து வச்சுக்கிட்டு கீழே மேலேயும் வந்து போட்டு வந்து விளையாடிட்டு இருந்தாங்க நம்ம வெண்பாக்குட்டி. அதை வந்து கரெக்டாக அந்த காரும் வந்து வெண்பா வந்து அடித்து தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துச்சா, இல்லை வந்து வெண்பா வந்து அடித்து தூக்கிடுற மாதிரி வந்து பயன்படுத்த வந்து பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு டவுட்டாக தாங்க இருக்குது. சரி ஓகே, எப்படா இந்த வெண்பா வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து யார் வந்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிஷா தாங்க வந்து பிளானை வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து வெண்பா வந்து லைட்டாக வந்து பண்ணுற மாதிரி ஏதாச்சும் வந்து பண்ணுற மாதிரி டார்ச்சர் பண்ணுற மாதிரி வந்து பண்ணு, அந்த மல்லியை வந்து சைலண்ட்டாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே தூக்கி வந்து கொடுத்துருவாங்க. அப்படி வந்து தூக்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், அதுக்கப்புறம் வந்து நீ வந்து ஈஸியாக வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே உனக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து பிளானை வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க போல். அதுவும் இல்லாமல் நிஷா இருந்துட்டு என்ன போட்டு முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து கேட்குறாங்க. முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயமா இருந்தால் மட்டும் நானே வந்து கூப்பிட்றேன், அதுக்கு முன்னாடி நீ வந்து கூப்பிட்ட உனக்கு வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஃபேமிலியில் இருக்கிற அந்த லேடி வந்து பயங்கரமான லேடியாக இருப்பாங்க போல். அவங்க வந்து நிஷாவே வந்து மிரட்டுறாங்க.
அப்போ நிஷாவுக்கு வந்து அவ்வளோதான் வந்து பவராக காசு கொடுக்குறது, நான் சொல்கிற வேலையை வந்து நீ வந்து செய்யணுன்றதுக்காக தான் வந்து உன்னை வந்து வச்சுருக்கேன். ஆனால் நீ வந்து என்னை வந்து மிரட்டுறே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவுக்கே வந்து பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னடா இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேலையை மட்டும் முடிக்கல, அதுக்கப்புறம் வந்து நடக்கிறதே வந்து வேறு வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. சரி ஓகே, இந்த பக்கம் நிஷா ஒரு ஃபேமிலியை வந்து அமைச்சிருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து ஒரு ஆளை வந்து செட் பண்ணியிருக்காங்க. யார் வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.